தேமுதிக கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆணைக்கிணங்க திருப்பூர் மாவட்ட தேமுதிக சார்பில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இன்று மாலை திருப்பூர் பழைய பஸ் நிலையம் மாநகராட்சி அலுவலகத்திற்கு முன் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வருடத்திற்கு ஆறு சதவீதம் முதல் ஏழு சதவீதம் வரை நிலவரி, குடிநீர் வரி, சொத்து வரி, குப்பை வரி என எண்ணிலடங்கா வரிச்சுமையை மக்கள் மீது சுமத்தி வரும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், தமிழகத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயிர் இழப்பீடு மற்றும் உரிய நிவாரணத் தொகை உடனே வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும் பல்வேறு முழக்கங்களோடு கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் பி ஆர் குழந்தைவேல் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் பாக்கிய செல்வராஜ், ராயபுரம் ஆனந்த் மற்றும் பகுதி, ஒன்றிய, நகரம் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தின் நிகழ்வு நேரலையில்.
ஆணைக்கிணங்க இன்று நமது திருப்பூர் மாநகர கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன உரை கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரையாற்றுமாறு நமது கழகத்தினுடைய கலைஞர் இளைஞரணி துணைச் செயலாளர்.
ஆர்ப்பாட்டம்
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாநகராட்சியை கண்டித்து
மாநகராட்சியை கண்டித்து
நடக்குது இங்கே ஆர்ப்பாட்டம்.
நடக்குது இங்கே ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
மக்கள் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வாபஸ் வாங்கு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
நடக்குது இங்கே ஆர்ப்பாட்டம்.
நடக்குது இங்கே ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
சொத்து வரியும் ஏறு.
விலை கடைக்கு போனால்
பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
கொள்ளை விலையில் தனியார் கடையில்
கொள்ளை விலையில் தனியார் கடையில்
மட்டும் கிடைப்பது நியாயம்தானா?
மட்டும் கிடைப்பது நியாயம்தானா?
தமிழக அரசே பதில் சொல்லு.
தமிழக அரசே பதில் சொல்லு.
எங்கள் வன்னியர் கேட்கின்றார்.
எங்கள் வன்னியர் கேட்கின்றார்.
தமிழக அரசே பதில் சொல்லு. எங்கள் வன்னியர் கேட்கின்றார்.
எங்கள் வன்னியர் கேட்கின்றார்.
கேப்டன் வழியில் கேட்கின்றார்.
தொழிலை
காப்பாற்று.
காப்பாற்று.
படித்திருக்கின்றார்கள். தொழில்கள் இன்று நசுக்கிக் கொண்டிருக்கின்றன. நெசவு எந்த தொழிலுமே இன்று சிறப்பாக நடைபெறவில்லை.
திருப்பூர் மாநகரம் என்பது குறுகிய வட்டத்துக்குள் இருந்ததுதான். முப்பது வார்டை கொண்டுதான் இந்த மாநகராட்சி இயங்கிக் கொண்டிருந்தது. இன்று அறுபது வார்டு ஆகிவிட்டது. அறுபது வார்டு என்பது
வேண்டாம் என்று சொன்ன தலைவர் மாபெரும் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். போலீஸ் பாதுகாப்பு எனக்கு வேண்டாம், எனக்கு குடியிருக்கிறதுக்கு வீடு கொடுப்பீங்க, பங்களா கொடுப்பீங்க, எனக்கு வேண்டாம். என்னுடைய தொண்டர்கள் அனைத்து மாவட்டங்களையும் பாதுகாப்பு அளிப்பதற்காக தொண்டர் படை எங்கிட்ட என்னிடத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த தொண்டர் படையை நம்பி ஐந்து ஐந்து வருட காலம் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய வரி பணத்தை ஒரு பைசா கூட எடுத்துக்கொள்ளாத அந்த ஒரு மாபெரும் தலைவர். அப்படிப்பட்ட அந்த தலைவர் இடத்திலே இருந்து நீங்கள் சென்றிருக்கின்றீர்கள். இதை சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருப்பூர் மக்கள் இடத்திலே இன்றைக்கு தொழில் கிடையாது. யாருமே சொந்த வீடு அதிகமா கிடையாது. யாரோ ஒருத்தர் வீடு கட்டி விட்டுருப்பாங்க, அந்த வீட்டுல குடியிருப்பாங்க. இன்றைக்கு வருமானம் இல்லை. அவங்களுக்கு சொத்து வரி ஏத்திடுறீங்க, குடிநீர் வரி போட்டுடுறீங்க, ஏத்திடுறீங்க, குப்பைக்கு வரி போடுறீங்க, இன்னைக்கு தொழிலுக்கும் வரி. அதே போல இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க, வணிக வளாகத்துக்கு பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட் வரி. அந்த பதினெட்டு பர்சன்ட் வரி போட்டதும் இல்லாம வருஷத்துல ஒரு முறை ஆறு பர்சன்ட் வரி அதிகப்படுத்துறாங்க. வணிக வளாகத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி போட்டுட்டு அதுல வருஷம் ஒரு முறை ஆறு பர்சன்ட் வரி அதிகப்படுத்துறாங்க. இதை வந்து நம்ம கட்டுறதுக்கு தவறுடா பெனால்டி ஒரு பர்சன்ட். ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா நீங்க? இன்னைக்கு திருப்பூர்ல உங்களுக்கு வேலை இருக்குதா? எவ்வளவு பேர் வேலை இல்லாம திண்டாடிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா தொழில் வரியை உயர்த்துனாங்க. நாம என்ன கேட்கிறவங்க கிட்ட, எதுக்காக வரி உயர்த்துறீங்க, காரணம் என்ன, எதுக்கு இந்த அப்பாவி மக்களை வஞ்சிக்கிறீங்க? ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம திண்டாடிட்டு இருக்கிற இந்த திருப்பூர்ல உங்க சௌரியத்துக்கு வரி ஏத்துறீங்க, உங்க சௌரியத்துக்கு ஒரு ஜியோ போடுறீங்க. இதை தட்டி கேட்கிற திறமை தேமுதிக காரருக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னு சொன்னா அதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. உங்களை தட்டி கேட்கறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அப்படின்னா நீங்க வளர்ந்த இடம் தேமுதிக. நீங்க இந்த இடத்துல இருக்கிறதுக்கும் காரணம் புரட்சி கலைஞர் கேப்டன் மரியாதைக்குரிய அன்னையார் அவர்கள். சற்று நினைத்து பார்க்க வேண்டும். மக்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இரண்டாயிரத்தி ஆறிலே இயக்கத்தை துவக்கி இன்று வரை மக்களுக்காக போராடுகின்ற மாபெரும் ஒரு இயக்கம் என்றால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புரட்சி கலைஞர் கேப்டனுடைய மறைவு நாள், மறக்க முடியாத நாள். வாழ்க்கையில நாங்கள் எல்லாம் மனதார நொந்து நூடு லச நொந்து போன ஒரு நாள்.
மறக்க முடியாத நாளாக நாங்கள் நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு பின்னாலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் புரட்சி கலைஞர் இந்த கழகத்தை எப்படி கட்டி காப்பாற்றினாரோ, எப்படி எங்களை எல்லாம் வழி நடத்தினாரோ, அதை போல நூறு மடங்கு எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் இன்றைக்கு தமிழக மக்கள் எங்கெங்க பாதிக்கப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் ஓடோடி அந்த ஏழை மக்கள் உதவி கொண்டிருக்கின்ற காட்சிகளை எல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருப்பீர்கள். நேற்றைய முன்தினம் தருமபுரியிலே கிருஷ்ணகிரியிலே பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதையெல்லாம் வழங்கினார்கள். நேற்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலே மழையால் பாதிக்கப்பட்ட, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகளை சந்தித்து, பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி இருக்கின்றார்கள். வேற ஏதாவது ஒரு தலைவர்கள் போயிருக்காங்க பார்த்திருக்கீங்களா? கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், எத்தனை மாவட்டம் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அப்படி இல்லை. மக்கள் எல்லாம் நீங்க பாதுகாப்பா இருக்கணுங்கிற, எங்கெங்க பாதுகாப்பா இருக்குங்கன்னா எல்லாம் வீட்டிலேயே இருங்க, மழை பெய்யுது வீட்டு விட்டு வந்துடாதீங்க, மழை வெள்ளம் மழை அதிகமா பெய்யும், மழை வெள்ளம் அதிகமா வருதுன்னு முதலமைச்சர் அறிக்கையிடுறார். முதலமைச்சர் பேச்சை கேட்டு அங்க இருக்கிற மாவட்டத்தில் எல்லாமே வீட்டோடயே இருந்துடுறாங்க, நைட்டு தூங்கிடுறாங்க. சரி, வீட்டோட பாதுகாப்பா இருக்கும். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா வீட்டுக்கு வெளியில வர முடியல. என்னடான்னா மழை மழை பெஞ்சு முட்டி வரைக்கும் தண்ணி நிற்கிது. இதுலதான் முதலமைச்சர் வந்து அறிவுரை சொல்றாரு, மக்கள் எல்லாம் வீட்டோட பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்றாரு. பாதுகாப்பா நாங்க எங்க இருக்கிறது? ஒரு டவுன்ல வந்து குடியிருந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கலாம்னா ஒரு இடத்த வாங்கறதுக்கு போனா அந்த அப்ரூவலுக்கு பிரச்சனை, வீடு கட்டலான்னா அப்ரூவலுக்கு பிரச்சனை, வீட்டை கட்டி குடி வரலான்னா வரி மானாங்கானியை ஏத்திடுறீங்க. சரி, அப்படித்தான் அதையும் கட்டி மறுபடியும் வந்து இருக்கலாம்னா தண்ணி வரி போட்டுடுறீங்க. சரி, அதையெல்லாம் போட்டுதான் தொலைச்சிங்கன்னு பார்த்தா குப்பைக்கும் வரி போடுறீங்க. வெக்கமே இல்லையா? நான் கேட்கிறேன், மேயரை கேட்கிறேன், நான் நேரடியாகவே மேயரவே கேட்கிறேன். காலையில நீங்க தூங்கி எந்திரிச்சு அறுபது வார்டுக்கு ரவுண்ட்ஸ் போறேன்னு சொல்றீங்க, கூடயே அதிகாரிகளையும் கூட்டிட்டு போறீங்க, துணை மேயரையும் கூட்டிட்டு போறீங்க, பத்தா குறைச்சலுக்கு கவுன்சிலரையும் தான் கூட்டிட்டு போறீங்க. அந்தந்த வார்டுல என்ன நிலைமை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதா? மேயர் போறாருங்க, நல்லா கேட்டுக்குங்க. இன்னைக்கு நடந்த நிகழ்வு அப்படியே ஒரு டிச்சு பெரிய டிச்சா பறைச்சு வச்சிருக்காங்க. அந்த ஒரு குடியிருப்பு ஐம்பது குடியிருப்பு இருக்குது. அந்த ஐம்பது குடியிருப்புக்காரர் எப்படி அந்த வீட்டுக்கு போவோம்னா ரெண்டு பலகை, ரெண்டு பலகை போட்டு வச்சு ஐம்பது குடியிருப்பாரு, போறது வர்றதா. இதை மேயர் கேட்கிறார், யார் இப்ப இந்த டிச்சு வந்து குடி பறிச்சு வச்சது? யாரையும் கேட்கிறார்? இருக்கிறது உங்க கவுன்சிலரு, இருக்கிறது உங்க ஆட்சி, இருக்கிறது நீங்க மேயரு, இருக்கிற அதிகாரிகள் நீங்க போட்ட அதிகாரிகள். யார் நாங்களா போய் பறிக்கிறா இல்ல பொதுமக்கள் பறிக்கிறாங்களா? ஒரு டிச்சு கட்டணும்னா ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தான் இருக்கு. அந்த கால அவகாசத்துக்குள்ள அந்த டிச்சை கட்டணும்னா அப்படிப்பட்ட ஒரு கான்ட்ராக்டர்காரத்தை நீங்க கொடுக்கணும். அப்படியெல்லாம் இல்லை, அவங்க சொந்த பந்தம், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, அவங்க கட்சிக்காரரு, அப்படிதான் கொடுப்பாங்க. கமிஷன் யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. இந்த திமுக ஆட்சி மட்டும் அப்படிங்க. இதே போல கடந்த வாரம் ஏன் இந்த சொத்து வரிய, குடிநீர் வரி, தண்ணி வரி, வீட்டு வரி, கழிவு நீர் வரி, குப்பை வரி ஏன் போட்டீங்கன்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் பதினேழு பேர், அதுல பத்து பேர் பெண்மணிகள் கேட்கிறாங்க, எதுக்குங்க வரி போடுறீங்க? நாங்க வார்டுக்குள்ள மக்களை சந்திக்க முடியல, மக்கள் சொல்றாங்க வரி கட்ட முடியாதுன்னு சொல்றாங்க, வரி குறைங்க, வரி போ நஷ்டீடு கொடுக்குறீங்க. அதே வந்து பாறை தொழிலாளி பாறையிலே சென்று வெடி விபத்திலே வெடித்து இறந்த குடும்பத்துக்கு இரண்டு லட்சம் தான் நீங்கள் கொடுக்கின்றீர்களே. பாதிக்கப்பட்ட மக்கள் யார் என்று தெரியாத இந்த திராவிட ஆட்சியினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின், நாட்டை ஆள தெரியாத ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின், அதே போல மாநகராட்சியை வழிநடத்த தெரியாத மேயர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாமன்ற உறுப்பினர்களை நீங்கள் அகற்ற வேண்டும். இந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஆணையாளருக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயில ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நான் உங்களிடத்தில் வைத்து விடைபெறுகின்றேன். நீங்கள் உண்மையான அரசு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தால் திருட்டு திமுகவுடைய கும்பலுக்கு துணை போகாமல், இந்த மேயருக்கு நீங்கள் துணை போகாமல், இந்த மக்கள் எங்கெங்க பாதிக்கப்படுகின்றார்களோ, இன்னைக்கு எங்க போனாலும் தெருவிளக்கு கிடையாது, டிச்சு கிடையாது, எங்க போனாலும் நீங்க பிஎன் ரோட்டை எடுத்துக்கங்க, பிஎன் ரோட்ல குடியிருக்கிறவங்களுக்கு தெரியும், பிச்சம்பழத்தை மழை பெஞ்சா பிச்சம்பழத்தை நாம ரோட்டை கிராஸ் பண்ண முடியுதா சொல்லுங்க? பிச்சம்பாளையத்துல ஆள் உயரத்துக்கு தண்ணி நிக்குது, போக முடியல. ஊத்துக்குளி ரோட்ல ரயில்வே மேம்பாலத்துக்கிட்ட தண்ணி நிக்குது. மேயர் இப்ப கேட்டு பாருங்க, நாங்க ரவுண்ட்ஸ்ல இருக்கிறோம் பாரு. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் பார்வையிடுவதை விட, ஆறுதல் சொல்லுவதை விட, பதவியில் இருக்கின்ற நீங்கள் பாதிக்கப்படுவதற்கு முன்னாலே அங்க சென்று என்ன தேவையோ அதையே நீங்கள் ஏற்படுத்திக் கொடுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த இந்த மக்களை வாட்டி வதைக்கின்ற சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, குப்பைக்கு வரி, கழிவு நீர் வரி என்று நீங்கள் உயர்த்திருக்கின்ற இந்த வரியை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டு, நீங்கள் அப்படி குறைக்கவில்லை என்றால் இதல்ல, இது உங்களுக்கு சும்மா சாம்பிள் தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அதே இயக்கத்திலிருந்து அங்கிருந்து வளர்ந்துதான் நீங்க மேயரா இருக்கிறீங்க. இதை நான் சொல்லக்கூடாது, உங்களுக்கே தெரியும். அடுத்த கட்டம் என்ன நடக்கும்னு நினைச்சிட்டு நீங்க வந்து இந்த வரியை வந்து உடனடியாக குறைக்க வேண்டும் என்ற அந்த நேரத்தில் கேட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு இங்க வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி, வருகை இருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாதுங்க. பெரும்பான்மை நாங்க இருக்கிறோம். நாங்க ஜியோ போட்டு மூணு மாசம் ஆச்சு. நீங்களே பெரும்பான்மையா இருந்தா நீங்களே ஒரு அதிகாரத்தை எடுத்துக்குவீங்க, நீங்களே ஜியோ பாஸ் பண்ணுவீங்க, நீங்களே முடிவெடுப்பீங்க. அப்புறம் எதுக்குங்க அறுபது வார்டு அறுபது வார்டு கவுன்சிலர்? அப்புறம் எதுக்கு எதிர்கட்சி? எதிர்கட்சியில் இருக்கிற கவுன்சிலர்கள் எல்லாம் என்ன கேட்கிறாங்க? மக்கள் எங்களிடத்திலே கோரிக்கைகளை வைக்கிறார்கள். என்ன கோரிக்கை? இதுதான் பிரச்சனைன்னு கேட்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றாங்க? நாங்க ஜியோ பாஸ் பண்ணியாச்சு. ஒரு மேயர் சொல்ற வார்த்தை, சார் நாங்க ஜியோ பாஸ் பண்ணியாச்சு, அவ்வளவுதான், இந்த கூட்டம் நிறைவு பெற்றது. ஒரு மாமன்ற கூட்டத்தை நடந்துட்டு இருக்கிற போது நிறைவு செய்த ஒரு மாநகராட்சியினுடைய மேயர் இவர் தான். ஏன்னா அந்த மேயர் வந்து ஒரு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அறுபது வார்டு கவுன்சிலர்கள் வழி நடத்த தெரியாத ஒரு மாநகராட்சி மேயர். எப்படின்னா நல்ல தெளிவான ஒரு மேயரா இருந்தா, இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை நல்லா தெரிஞ்சிருந்தா அதிமுக கவுன்சிலர்ல வெளியிட்டு இருக்க மாட்டார். கூடவே அவங்க கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், அந்த கவுன்சிலர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சு வெளிநடப்பு செய்யறாங்க. அப்ப என்னன்னா உங்க கூட்டணியிலேயே இருக்கிற கட்சிகளும் வெளிநடப்பு பண்ணுது, எதிர்கட்சி கவுன்சிலர்களும் வெளிநடப்பு பண்றாங்க. உங்க கவுன்சிலர்களே வெளிநடப்பு பண்ணக்கூடிய சூழ்நிலை வெகு விரைவில் இந்த மாநகராட்சியில் வரும். ஏன்னா இந்த தடவையோட மாநகராட்சி தேர்தல், இந்த மாநகராட்சியினுடைய கவுன்சிலர் இதோட பதவி காலம் முடிஞ்சா தேர்தல் வராதுங்கிறது கிடையாது. மாநகர தேர்தல் வரும். மாநகரத்தில் அறுபது வார்டுக்கு நம்ம வாக்கு கேட்டு எல்லாரும் தான் போக போறோம். பொதுமக்களாகி உங்களுக்கு தான் சொல்றேன், எல்லாரும் உங்க வீடு தேடி நாங்கள் ஓட்டு கேட்டு தான் வந்தாகணும். அப்பதான் நீங்க சிந்திக்கணும், நல்லவங்க யாரு, யாரு நம்மளுக்காக உழைக்கிறவங்க, வேலை செய்ய சிந்திச்சு பார்த்து இது வரைக்கும் நீங்க ஓட்டு போட்டிருக்கலாம், தேர்ந்தெடுத்திருக்கலாம். அப்படி பண்ணாதீங்க.
யார் உங்களுக்காக உழைக்கக்கூடிய நல்லா சிந்திச்சு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டிய காலம் வெகு விரைவில் வரும். மக்களே, நீங்க மறந்துடக்கூடாது. இதுதான் தலைவர் அடிக்கடி சொல்லுவார், நல்லா வாழ தெரியாதவங்க தான் நல்லா ஆள தெரியாதவங்களை தேர்ந்தெடுப்பாங்களாமா. நாம நல்லா வாழ தெரிஞ்சவங்க, நல்லா ஆள தெரிஞ்சவங்களை தேர்ந்தெடுக்கணும். அது உள்ளாட்சியா இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இதுதான் நாம ஒரு உங்ககிட்ட வைக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு கோரிக்கை. இதேதான் அடுத்த தடவை தேர்தல் வரும்போது அறுபது வார்டுக்கு வேட்பாளர் திமுகவிலையும் நிறுத்தத்தான் போறாங்க. அவங்க கூட்டணி கட்சி சார்பாக வேட்பாளர்கள் உங்ககிட்ட வரத்தான் போறாங்க. நீங்க கேட்கிற கேள்வியில நீங்க அவங்கள வந்து ஒரு ஓட்டு கூட உங்க பகுதியில் உங்க ஏரியால விழுகாத மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை விரட்டி அடிக்க வேண்டிய பொறுப்பு கடமை உங்ககிட்ட இருக்குது. திரும்பவும் திமுகவை நீங்க உட்கார வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரம் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் உண்ணாவிரத போராட்டம் நேற்று அதிமுக வந்தாங்க, அதுக்கு தார்மீக ஆதரவு கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் தார்மீக ஆதரவு அளித்திருந்தார்கள். எதுக்கான்னு சொன்னா இந்த மக்களுக்காக ஓடோடி உழைத்த உன்னதமான தலைவர், மண்ணில் மறைந்தாலும் மக்கள் மனதிலே இருந்து நீங்காத இடம் பிடித்து உங்கள் மனதிலும் எங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூன்று பெரும் தலைவர்கள் இருக்கின்றார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் என்ற மாபெரும் மூன்று தெய்வங்கள் இந்த தமிழ்நாட்டை ஆளப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி மாற்றம் வரத்தான் போகிறது. மக்கள் தலைவி அன்னியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே எதிர்கட்சி தலைவராக வரத்தான் போகிறார்கள். இந்த ஏழை மக்களை காப்பாற்றத்தான் போகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியும் இருபத்தி ஆறுல மலரத்தான் போகிறது. ஏனென்றால் அதிமுகவுடைய கூட்டணியிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கிறது அங்கம் வகிக்கிறது. நிச்சயமாக ஆட்சி பீடத்திலே எடப்பாடியார் அமர்வது உறுதி, இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றுவதும் உறுதி. அதே போல திருப்பூர் மாநகராட்சியிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்குது. திருட்டு திமுகவுக்கு நீங்கள் வாக்களிக்கவே கூடாது என்று சபதத்தை இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அதுக்கு காரணம் இன்னொன்னு சொல்றேன். பல்லடத்துல பல்லட அருகில சென்ற வடம் கள்ளக்கிணறு ஒரு ஏரியாவில் நாலு கொலை நடந்தது. நீங்களா பாத்தீங்களா? நடந்துச்சு. இப்போ போன வாரம், கடந்த வாரம் சேமலை கவுண்டன் பாளையத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த அப்பா, அம்மா, மகன் மூணு பேர்த்த வெட்டி கொன்னாங்க. நாம டவுன்ல தான் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் வெட்டி கொள்றாங்க போட்டி இல்லைன்னா, அப்பாவி ஒண்ணுமே தெரியாத அப்பாவி விவசாய மக்களை தோட்டத்துல எந்த வம்புக்கு தும்புக்கும் போகாத அந்த விவசாய குடும்பத்தை அழிச்சதுக்கு காரணம் இந்த திராவிட மாடலுடைய திருட்டு திமுகவுடைய ஆட்சி காலத்துல வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, போதை நடக்குதா இல்லையா? தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தில் எத்தனை குடும்பம் எத்தனை பேர் இழந்தாங்க? அந்த குடும்பத்துக்கு.